இன்றைய மன்னா. உங்கள் குடும்பம் கர்த்தருக்குச் சொந்தமானது என்று முடிவு செய்தல். வேத வசனங்கள். யோசுவா 24:15. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். வசனம் 16. அப்பொழுது ஜனங்கள் பிரதியுத்தரமாக, வேறே தேவர்களைச் சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாயிருப்பதாக. ஊழிய வார்த்தைகள். நான் குறிப்பாக குடும்பத் தலைவர்களிடம் பேச விரும்புகிறேன். ஒரு குடும்பத் தலைவருக்கு தனது முழு வீட்டையும் கர்த்தரிடமும் அவருடைய சேவையிலும் கொண்டு வருவதற்கான சிறப்பு பொறுப்பு தேவனுக்கு முன்பாக உள்ளது. வீட்டின் தலைவர் தனது முழு வீட்டையும் குறித்து தீர்மானிக்க முடியும். சிறு குழந்தைகள் விசுவாசிக்காவிட்டாலும் உங்கள் வீட்டார் கர்த்தரை விசுவாசிப்பார்கள் என்று நீங்கள் இன்னும் சொல்லலாம். ஏனென்றால் இந்த வீடு உங்களுடையது, உங்கள் பிள்ளைகளுடையதல்ல. உங்கள் வீட்டிற்கு நீங்கள் பொறுப்பு, உங்கள் பிள்ளைகள் அல்ல. நீங்கள் யோசுவா 24:15 ஐ கர்த்தருக்கு முன்பாகவும் உங்கள் முழு குடும்பத்தினருக்கு முன்பாகவும் அறிவிக்கலாம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். உங்கள் குடும்பம் ஒரு விசுவாசியின் குடும்பம் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த உண்மையை எப்போதும் பற்றிக் கொள்ளுங்கள். நான் என் குடும்பத்தின் தலைவன், என் குடும்பம் தேவனை விசுவாசிக்கும். இந்த குடும்பம் தேவனை ஆராதிக்கும் குடும்பமாக இருக்கும் என்று நான் முடிவு செய்துள்ளேன். இந்த குடும்பம் கர்த்தரை விசுவாசிக்கும் குடும்பமாக இருக்கும் என்று நான் முடிவு செய்துள்ளேன். நீங்கள் இதை விசுவாசத்துடன் அறிவித்தால், வழிநடத்துவதற்கு உங்கள் அதிகாரத்தை பயிற்சி செய்தால், உங்கள் பிள்ளைகள் உடன் செல்வார்கள். வீடு உங்களுடையது, இந்த வீடு கர்த்தரை சேவிக்குமா என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. நீங்கள் இந்த நிலைப்பாட்டை எடுக்கும்போது, உங்களுக்கு கீழ் உள்ள அனைவரும் கர்த்தரிடம் வருவார்கள், அவர்கள் எடுத்துக்கொள்ள வேறு வழியில்லை. இது அற்புதமானது. ஆமென்.